மாவீரன் ஜெ. குருவின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் அவரது உருவப்படத்துக்கு பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
திருவண்ணாமலை மற்றும் கீழ்பெண்ணாத்தூரில் பாமக தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவத்சலம் தலைமையில் ஜெயகுருவின் படத்துக்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. வந்தவாசி பேருந்து நிலையம் மற்றும் தேரடி பகுதியில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மச்சேந்திரன் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் மதுராந்தகத்தில் நடைபெற்ற ஜெயகுருவின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் எழில் கார்த்திக், முன்னாள் நகர செயலாளர் சபரி உள்ளிட்டோர் பங்கேற்று அன்னதானம் வழங்கினர். திருச்சி மாவட்டம் முசிறியில் புறநகர் மாவட்ட செயலாளர் கருணாநிதி தலைமையில் ஜெயகுருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி பாமகவினர் அஞ்சலி செலுத்தினர்.
மாவீரன் அவர்களின் ஏழாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு திருச்சி புறநகர் மாவட்டத்தின் சார்பாக முசிறி பகுதியில் அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இன்று மாவீரன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் கோடிக்கணக்கான வன்னியர்களின் இதயத்தில் குடிகொண்டுள்ளார்.
மாவீரன் காடுவெட்டியார் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலியொட்டி ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளித்து அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தினோம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் மேற்கு மாவட்ட அமைப்புச் செயலாளர் உமாசங்கர் தலைமையில் மாவட்ட செயலாளர் சுதாகர் உள்ளிட்டோர் மாவீரன் ஜெயகுருவின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் திருச்செங்கோட்டில் மாவட்ட செயலாளர் சுதாகர், anbumani ramadoss தம்பிகள் படை மாவட்ட தலைவர் அருள் பிரசாத் உள்ளிட்டோர் குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நகரச் செயலாளர் முத்தையா தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஜெ. குரு உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பெரம்பலூர் மாவட்டம் காருகுடி கிராமத்தில் மாணவரணி மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் மாவீரன் குருவுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது.
மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுக்கு ஏழாம் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி வருகிறோம். மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறோம். வருடாந்திரம் இது போன்று ஐயாவின் ஆணைக்கிணங்க செய்து வருகிறோம். மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை, மருத்துவர் சின்னையாவின் அன்பு சகோதரர் எங்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கள் மாவீரன் மறையவில்லை, இளைஞர்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் நகர பாமக சார்பாக மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க மருத்துவர் சின்னையா அவர்களின் வழிகாட்டுதலின்படி மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவேந்தலை கனத்த இதயத்துடன் பெரியகுளம் நகர பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக புகழஞ்சலி செலுத்தினோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் குருவின் படத்திற்கு பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் சமூக நீதி பேரவை மாநில துணைச் செயலாளர் குமார், பகுதிச் செயலாளர்கள் Annamalai, சண்முகம், மாரியப்பன் உள்ளிட்டோர் மலரஞ்சலி செலுத்தினர். வீரபாண்டி அருகே உள்ள கீரை பாப்பம்பட்டியில் மாவட்ட துணைச் செயலாளர் லட்சுமணன் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி மாவீரன் குருவுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
மாவீரன் ஜெயகுரு ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சேலம் வடக்கு மாவட்டம் வீரபாண்டி தொகுதி கீரப்பாமாடி ஊராட்சியில் அவருடைய நினைவு தினத்தில் உறுதிமொழி ஏற்று அயராம அவருடைய கனவை நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொண்டு.
தமிழர்களுடைய அடையாளமாக விளங்கிய எங்கள் இனமான மாவீரன் ஜே அவர் குரு அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரம் நகரிலே அவருக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
இதேபோல் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஜெயகுருவின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மத்திய மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் சீதாராமன், மாவட்ட தலைவர் குலாம், மாநில செயற்குழு உறுப்பினர் சாகுல் ஹமீது உள்ளிட்டோர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.